இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகையாளர் சகோதரர்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ், மேலும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும், எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள், மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், பாடகர் பிரசன்னா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு, அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இதான் எனக்கு 71 வயசு ஆகுது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் இன் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன். எனக்கே புரியல என்னடான்னு பார்த்தா ரொம்ப குளிருது குளிருது எனக்கு. பார்த்தா ஃபீவர் எனக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி நான் கூப்பிட்ட பிள்ளைய எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன். இருந்தாலும் சரி நீயே வண்டி அனுப்புன்னு அவன் தலையில் கட்டி விட்டேன். அதுக்கும் அனுப்பிச்சிட்டான் வண்டியை வேறு. என்னடா வந்தே ஆகணும் போல இருக்க இப்போ நம்மன்னு சரின்னு வந்துட்டேன். But I know is a very good music director. ஏன்னா அதில் அந்த கடைசி தொட்டால் நானும் அவளும் இந்த பாட்டு இவர் பாடியிருக்கார், பிரசன்னா பாடியிருக்காரு. அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம். இவர் சொன்னாங்கல்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன், இதை சொல்லாதீங்கடான்னு பல தடவை சொல்லிட்டேன். ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் பண்ணியிருக்கோம், நாலஞ்சு படம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு, 30 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓஹோ இவர் கதாநாயகன் தான் செய்வார் போல இருக்கு, இதுக்கு வரப்பட்டார் போல இருக்கு, கூப்பிட விட்டாங்கன்னா ரொம்ப போயிடும். அதுக்காக சொல்கிறேன். மேலும் இந்த பாட்டை காமிச்சார். ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது வெளியீட்டு விழா, அதற்கு நண்பர்கள் பத்திரிகைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தடவை பார்க்குறேன். எனக்கு 50 years of service இருக்குது சினிமாவில். 50 இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை.
எனக்கு புரியல. என்னை கூப்பிடும்போது கூட என்னடா எதுக்குடா கூப்பிட்றான் நான் கேட்டால், ஒருவேளை கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றானா கேஸ், அதை முதல்ல பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும், ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து நல்ல மியூசிக் டைரக்டர். அவங்க ஃபேமிலியை பாருங்கள், எல்லோரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தேன், என் வீட்டில் இதெல்லாம் நவர மாட்டுறாங்க, கூப்பிட்டா வரவே மாட்டுறாங்க. ஆனால் இவங்க முன்னாடி நின்று, ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்கானலில், அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள். அவர் கண்ணு வேறு பெருசு பெருசாக இருக்கா, அதில் வேறு அப்படியே குனிஞ்சு பார்ப்பான், வேறு பயமாக இருக்கும். என்ன எதுக்கு பார்க்குறான், 2 நாள் அதிகமாக வேணுமா எப்படி, இல்லைன்னா இப்போயே ஓடிட்டு போயிடுறான்னு சொல்கிறானா. ஏன்னா 5 நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சி விடுவான். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சவன், எல்லாம் தெரிஞ்சவன். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க jack of all trades and master of none சொல்லுவாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான், எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் Saminathan. Very nice of him. அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன். புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அவரே முதல்ல புது ஆள் மாதிரி தான் சினிமாவில் இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு, நல்ல டேக்கிங்ஸு. இப்போ டிஓபியை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேறு எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டதில்லை, இதை பற்றியே சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் கடைநிலை ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள். இந்த இப்போ அடுத்த படம் கூட சொன்னான், அவன் நான் பின்னாடி தேடுறேன், டைரக்டர் உட்காந்துருக்கான், தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல. இன்னொன்று பார்த்தா என் பின்னாடி உட்காந்துருக்கான் இங்கே இவ்வளோண்டு பையன். அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட, 2 கதை சொன்னான். ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான். இல்லைண்ணே நீங்கள் தான் நடிக்கிறீங்க அதில்னு சொல்லிட்டான். ஆடப்பா சொல்லியிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா திறமை எங்கே இருக்கோ தேடி பிடிக்கிறான் சாமிநாதன். மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க, திறமை இருப்பது வந்து வரணுமில்ல சினிமாவுக்கு. இவங்க போனவங்களாம் வரணும், சின்ன பசங்க எல்லோரும் வரணும். இந்த பின்னாடி ரோலில் ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும். அவன் தான் எடிட்ரு, ஒருத்தன் வந்து டைரக்டரு, இப்படி இப்படி இருக்காங்க ஒரு டீம். அருமையான டீம் இது, இது பாராட்டுக்குரிய டீம். நான்லாம் அவங்களோட நடிக்கும் போது யாருக்குமே எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தா ரொம்ப கஷ்டம்.
அதனால தான் கொடுக்குறதில்ல. வந்தால் கம்முன்னு உட்காந்துருக்கிறது, அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது. ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும் இவர். ஏன்னா கொடைக்கானலில் 7 மணிக்கு போய் நிற்பேன் ஷார்ட்டில், அது ஒரு வியாதி நமக்கு. அதனால் 7 மணிக்கு நின்னோம்னா கரெக்டாக சாயந்தரம் 5 மணிக்கு 5:15க்குள்ள விட்ருவாங்க, என்ன தொல்லை கிடையாது. ஆனால் என்ன எனக்கு பிடிக்கலன்னா 4 நாள் கேட்பாங்க, ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, மெட்ராஸ் போயிடுங்கன்னு சொல்லுவான். எங்கடா இருக்குது மெட்ராஸ், எங்கே இருக்குடா கொடைக்கானல், என்னடா பேசுறீங்கன்னு. அது மாதிரி அவன் ஒர்க்கஹாலிக் சாமிநாதன். திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான். அதில் எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து, அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயசு சின்ன பையன் மாதிரி ஆகிட்டு 71 வயசு தெரியாத அளவில் இருக்கிறேன். ஏன்னா இவங்களோட சேர்ந்ததுனால. இந்த படம், அதாவது இந்த பாட்டு சொல்கிறீங்க, பாட்டு நல்லா வரணும், கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு, நான் பார்த்தேன் படத்தை. அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்திருக்கான். அதுக்காக சாப்பாடெல்லாம் போடாமலாம் இல்லை, எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோறே போட மாட்டான். ஆனால் இவன் நல்லா எங்களெல்லாம் கவனித்து கொடைக்கானல் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், எனிவேர் you name it, எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிகிட்ருப்பான். அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கும் பாட்டுக்கும் ரொம்ப தூரம், எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்காருன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார். அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்ததா அடேங்கப்பா 5 பேர் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்க சக்தி அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் எனது அருமை அப்பான்னு தான் சொல்லுவேன், டத்தோ RadhaRavi அவர்களுக்கு அவரோட ஆசீர்வாதத்தில் மற்றும் இயக்குனர் அரவிந்த் சார் வந்து ரொம்ப நன்றி. மற்றும் என்னோட நண்பர் பிரசன்னா, நான் அவர் வந்தது தான் ஸ்பெஷல். ஏன்னா பிரசன்னா நான் எப்போதுமே கூப்பிடுவேன். அவர் இப்போ பிஸியாக நடிக்கவும் போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். பாடுறாரு, அஸ்ட்ராலஜர், ஜோசியம் நல்லா பார்ப்பார், நிறையா ஜோசியம் பார்ப்பார். எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார். சந்தோஷம், அது வரைக்கும் நம்புகிறேன். சிறந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, மார்னிங் தான் ஃபோன் பண்ணேன், வந்துருங்க பிரசன்னா அப்படின்னு. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்துருந்தார். அவருக்கு நன்றி சொல்கிறேன். மேலும் அம்பிகா எம்பையர் ஹோட்டல் GM அவருக்கு வந்திருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் என்னோட படத்தோட சவுண்ட் டிசைனர் தரணி சார் வந்திருக்காரு. கேள்விப்பட்டிருப்பீங்க, மைனா, கும்கி, பிரபு சாலமன் சாரோட அத்தனை டால்பி சவுண்டிங் ஃபுல்லாக சார் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அடுத்து கும்கி பண்ணியிருந்தார். நான் நேற்று இந்த பாட்டோட 5.1 கும்கி 2 போயின்னு இருக்கு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. சொல்ல மாட்டேன், அதை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அது விரைவில், அதனால் அவர் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் என்னோட மேடையில் இருக்கும் இந்த பாடல் பாடிய லக்ஷ்மி, அவங்க என்ன சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு சாங் எனக்கு தெரிஞ்சு ரெக்கார்டிங்கில் ஒரு ஸ்டூடியோவில் நின்று பாடினாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பயப்படாமல் பாடினாங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய ஃப்ரெஷ் வாய்ஸஸ் தான் என்னோடய கம்போசிங்கில் நான் வந்து அவங்கள பாட வச்சுட்டுருக்கேன். அது மாதிரி அவங்களும் வந்து பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரானரி வாய்ஸ். நிறைய பேர் கேட்டாங்க, இவங்க என்ன பெரிய சிங்கர் பாட வச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ட்ரம்பட் பிளேயர் கேட்டார், யார் இது ரொம்ப பெரிய சிங்கர் பாட வச்சிங்க? இல்லை இல்லை, ஃப்ரெஷர் தான் அப்படின்னேன். அதனால் அவங்களுக்கு இந்த மேடையில் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ரெண்டு, அதே மாதிரி ஹீரோ மதன் மற்றும் கிருத்திகா, கரெக்டா? மதனும் சரி, அவர் கார்த்திக்கும் சரி, ரொம்ப என்ன சொல்கிறதுனா, ஷூட்டிங்க்கு ஒரு 2 நாள் முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு என்னோடய ஏடிஸ் கிட்ட பேசிவிட்டு என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்னென்ன காஸ்டியூம் அதெல்லாம் சொல்லி, அதே மாதிரி மெயினாக கொடைக்கானலில் அங்கே நீங்கள் பார்த்ததில் லைவ் ரெயின், அது நிஜ மழை. இது நாங்கள் எதுவும் மழையில் செமையாக நடிச்சாங்க. நான் வந்து கேமராமேன்கிட்ட சொன்னேன், எப்படியா மழையில் எடுக்க போகிறேன்னு கேட்டேன். சார் அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார்னா. அதனால் பெரிய ஒரு இயக்குனர் வாயிலேருந்தே வந்துடுச்சு ஒரு டிஓபி எக்ஸலண்ட் அப்படின்றதுக்கு காரணம். நீங்கள் பார்த்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ரெயின் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. செகண்ட் ஹாஃப் பிஜிஎம் முடிஞ்ச உடனே ஃபுல்லாக மழை தான். அந்த மழையில் வந்து அவர் கம்போஸ் பண்ணி நான் சொன்ன என்ன வேணுமோ அதை எடுத்து கொடுத்ததுக்கு ஃப்யூச்சரில் என்னோட நெக்ஸ்ட்டு படத்தில் அவர் முக்கியமாக ப்ளே பண்ணுவார்னு இங்கேயே நான் சொல்கிறேன் சபையில். ஓகேங்களா? மெயினாக என்னோடய எடிட்டர், எங்கள் கடைசி தோட்டா படத்தோட எடிட்டர் தான் இந்த பாட்டுக்கும் பண்ணார். பார்க்கறது சின்ன பையனாக இருப்பார், ஷார்ப்பாக இருப்பார். இப்போது 4 படம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் ஃபஸ்ட்டு கடைசி தோட்டாவில் இன்ட்ரோ பண்ணேன் அந்த தம்பியை. இன்றைக்கி 4 படம் பண்ணிட்டு இருக்காருன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்க்ளூடிங் நெக்ஸ்ட் my film. அதே மாதிரி என்னோடய மூவிஸ்க்கெலாம் அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி என்னோட சும்மா அந்த ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், எங்களோட அடுத்த படம் எங்களோட நிறுவனம் வந்து தயாரிக்கிற படத்தோட இயக்குனர் அவர் தான். அவரையும் இங்கேயே இன்ட்ரோ பண்ணிடுறேன். ஏன்னா பிப்ரவரி ஷூட்டிங் கிளம்புறாங்க. அதில் சும்மா ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு என்ன சொல்ற அறிமுகம்ன்றது இந்த மாதிரி உங்களோட பிளெஸ்ஸிங்ஸில் அவங்க உற்சாகமாக எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா பிரசன்னா சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு இன்றைக்கி வந்து உற்சாகம் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து காசு பணம் எதிர்பார்க்கறது கிடையாது. அதை நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு தேவை அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டியது இன்றைக்கி இருக்கிற தயாரிப்பாளர் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் எங்களோட நிறுவனமும் யங்ஸ்டர்ஸ்க்கு தான் டைரக்ஷன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அடுத்த படமும் அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம். Thank you Santhosh. ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கெல்லாம் மூலகர்த்தா நான் பாட்டு பண்ணுறோம், இது பண்ணுறேன், மியூசிக் பண்ணுறேன், எல்லாம் மூலகர்த்தா என்னோடய அருமை சகோதரி வந்திருக்காங்க. அவங்க 2020 எனக்கு என்கரேஜாக அப்போ தான் ஆரம்பித்தாங்க. கொரோனா டைம், என்னடா சஃபராக இருக்கடா, சஃபர்லாம் இருக்க ஆகக்கூடாது, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து நிறையா பேட்டியில் சொல்லிட்டேன், நிறையா இன்டர்வியூவில் சொல்லிட்டேன். அதனால் என்னோட என்ன சொல்கிறது, அம்மா இறந்துட்டாங்க, பட் நான் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னோடய சகோதரி தான், அவள் தான் எல்லாமே. என்னோட என்ன சொல்கிறது, நான் இன்றைக்கி பொழைச்சி நிற்கிறதுக்கு காரணமே அவள் தான். ஏன்னா கொரோனாவில் நான் உச்சக்கட்டமாக ஆகிட்டேன். எல்லோரும் டவுட் பண்ணாங்க, 50% தான் சான்ஸ்ன்னு சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்ஸில் சொன்னாங்க. பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, செகண்ட் டே நான் எழுந்து உட்காந்துட்டேன். ஏன்னா டாக்டர்ஸ், இவங்களோட அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ்லாம் எல்லாமே சொன்னாங்க, சார் நீங்கள் ட்ரிங்க் பண்ணுவீங்களா, ஸ்மோக் பண்ணுவீங்களா, ஒவ்வொருத்தராக கேட்டுன்னு போகிறான். இவன் நானே மூச்சு விடாமல் கஷ்டப்பட்டுக்கிறேன், இவன் இந்த கேள்விலாம் கேட்குறானே நான் ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் என்னோடய ஃப்ரேமில் 2 பேர் அழுதுன்னு இருக்காங்க. ஒன்று என்னோடய மனைவியும் மற்றவங்க அழுதுன்னு இருக்காங்க. அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், சரி அவ்வளோதான் போல இருக்கு நம்ம லைஃபு. பட் அதனால் அந்த உயிர் காத்த, எனக்கு உயிர் கொடுத்த எங்கள் அம்மாவுக்கும் என்னோடய உயிர் திருப்பி கொடுத்த என்னோடய சகோதரிக்கும் அந்த மேடையில் ரொம்ப நன்றி சொல்லி, அதனால் இவ்வளோ பெரிய நான் இன்றைக்கி ஒரு பர்ஃபார்மராக இருக்கேன்னா என்னோடய மனைவியும் என்னோடய சகோதரியும் தான். அவங்க இல்லைன்னா நான் இங்கே ஒன்றும் கிடையாது. அதனால் அவளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிடுறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன். மீதி என்னோடய நண்பர் சக்தி, என்னோடய கொடைக்கானல் இன்றைக்கி அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியுதுன்னா சக்தியால் தான். அங்கே உள்ள மேனேஜர்ஸ்லேயும் சரி, ஹோட்டல்ஸ்லேயும் சரி, ரெசார்ட்லேயும் சரி, அவர் படம் தான் இப்போ ரீசெண்டாக அடேங்கப்பா 5 பேரும் ஒரு படம் பண்ணிருக்காரு. அந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணேன். மியூசிக் பண்ணி முடிச்சுட்டேன். மேபி ரிலீஸ்க்கு வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட் டைரக்டர். அந்த படம் வரும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால மறக்காமல் வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னோட அடுத்த ஆல்பம் சாங்கை வந்து டைரக்ஷன் பண்ணும்போது அவர் தான். நான் இப்போயே சொன்னேன், நீ தான் அடுத்தது பண்ணணும் அப்படின்னு. அவர் உடனே சொன்னார், சார் உங்கள் டேரக்டர் எல்லாருமே ஒரு ஆல்பம் சாங் பண்ணிட்டு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதனால் நான் டைரக்ஷன் ஒரு சாங்கை பண்ணிவிட்டு நான் எனக்கு ஒரு ஃபிலிம் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இறைவன் அருளால் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி, மேலும் இந்த சத்யா அண்ணன், எங்கள் அண்ணன் ஃப்ரேம்லேயே வரமாட்டேன்றார். சத்யா அண்ணன் அவருக்கு நன்றி சொல்கிறேன் இந்த மூலியமாக. ஏன்னா ஒவ்வொரு விழாக்கும் வந்து அவர் எடுத்து போட்டு நான் ஃப்ரீ ஆகிடுவேன், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு, அதனால் அவருக்கும் இந்த மேடையில் அவருக்கும் விஜயமுரளி சாருக்கும், என்ன விஜயமுரளி சார் மூலியமாக தான் எனக்கு அவரை பழக்கம் எனக்கு. அதனால் மீடியாக்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்றது உண்மைதான். அதனால் வந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. அதே மாதிரி மேலும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு, ஈவினிங் இந்த டைமில் ரிலீஸ் ஆகிருக்கும்.
RVR ஸ்டூடியோஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லேபிள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் மலேசியாலையும் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் ஓனாக ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நிறைய சாங்ஸு, ஆல்பம் சாங்ஸ்லாம் இப்போ போன வாரம் கிட்டத்தட்ட ஒரு 4 ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணோம். அதனால் தனியாக ஒரு ஆடியோ லேபிளும் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் சேம் ஆடியோவில் தான் லேபிளில் தான் இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உங்களையும் விடைபெறுது. Thank you miss.
இருக்காங்க, அதில் நானும் ஒன்று. அதே மாதிரி இந்த மேடையும் வந்து கலகலப்பாக ஆக்கிறதுக்காக டத்தோ ராதாரவி அவர்களை சில வார்த்தைகள் அன்போடு பேச அழைக்கிறேன்.
அரவிந்த் சார் அவர்கள் மற்றும் மெனி டைரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. சுவாமிநாதன் சார் அவர்கள், பாலா சார் அவர்கள், பிரசன்னா சார் அவர்கள், அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். மேடையில் இருப்பவர்கள், அவையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சாங்ஸ் கேட்ட நான் நிஜம் நீயே அந்த சாங்ஸ் ப்ளே பண்ணி போட்ட உடனே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நல்ல ஹிட் சாங்ஸை நம்ம கேட்குற ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு நான் ஒரு பார்வையாளருங்கிற முறையில் நான் பேசுகிறேன்னா, நான் வந்து ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் இல்லாட்டா கூட நான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்வையாளருங்கிற முறையில் அதை பார்க்கும்போது அந்த பாட்டை பார்த்து அந்த வரிகளெல்லாம் பார்த்து ரசிக்கும் போது கேட்கும் போது ஒரு ஹிட் சாங்ஸை நம்ம கேட்கும் போது என்ன ஃபீலிங் வருமோ அதே ஃபீலிங் தான் வருது. ரொம்ப அருமையாக இருந்தது. மியூசிக் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அருமையாக இருந்தது. மியூசிக் ரொம்ப மெலோடியஸாக நல்லா அழகாக இருந்தது. மியூசிக் ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் ஒரு நான் மியூசிக் ப்ளஸ் வாய்ஸ், நம்ம ஒரு சாங்ஸ்ன்னு கேட்கும்போது ஒரு 3-4 பாயிண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். நார்மலி பார்ப்போம். ஒரு மியூசிக்கை பார்ப்போம், மியூசிக்கு ரொம்ப கவனம் செலுத்துவோம். அப்புறம் வாய்ஸ் ரொம்ப பார்ப்போம். வாய்ஸ் அவங்க பாடினவங்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம அரவிந்த் சார் டைரக்டர் சொன்ன மாதிரி அந்த லொக்கேஷன்ஸ், அந்த சாரும் நம்ம ராதாரவி சார் சொன்னாங்க, லொக்கேஷன்ஸ் is ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பேக்ரவுண்டு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்களுடைய ஆக்டிங் எக்ஸ்ப்ரெஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த படம் இந்த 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 சாங் மிக வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். All the best. Thank you. Rajesh சாருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். All the best. Thank you.
எல்லாரும் வந்து.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அவையில் இருப்பவர்களுக்கும் என் நமஸ்காரங்கள். பேசிக்காக நான் மெடிக்கல் டீச்சர். ஸோ அதனால் இந்த ஆடியன்ஸுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, யங்ஸ்டர்ஸை நல்லா நிறைய டேலண்ட் இருக்கிறவங்கள டெவலப் பண்ணுங்கள், நல்லா வரட்டும். அண்ட் மெயினாக எல்லாமே நாங்கள் ஃபேமிலி பண்ணது is for Swaminathan. அவனோட மியூசிக் நிறைய நிறையா வரணும், இன்னும் நல்ல பெரிய மியூசிக் டைரக்டராக வரணும், பெரிய கலைஞராக வரணும். இது என்னோடய ப்ரேயர்ஸ். அண்ட் நீங்கள் எல்லோரும் ப்ளெஸ் பண்ணுங்கள் அவனை. Thank you.